லார்க் பாஸ்கரன் அண்ணனை வந்து ஒரு 4-5 வருடங்களுக்கு முன்பு தான் வந்து ஒரு புத்தக கண்காட்சியில் சந்தித்தேன். அப்போலேருந்தே வந்து ஒரு அண்ணன் தம்பி அப்படின்ற ஒரு உறவு தான். ஒரு மோஸ்ட்லி எல்லாத்தையுமே வந்து தம்பி அண்ணன் அப்படின்ற ஒரு உறவுலேயே வந்து பேசி பழகக்கூடியவர். அப்படி பேசி பழகிறதால என்ன ஆகுதுன்னா, அந்த உறவுக்குள்ளே நம்மளும் வந்துடுறோம். தம்பின்னொன்னே அண்ணா என்னண்ணா அப்படின்ற ஒரு உறவுக்கு வந்துடுறதால ஒரு நல்ல ஒரு உறவில் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வேரல் புத்தகத்துக்கு ஒரு 150 புத்தகங்கள் உள்பக்கங்கள் வடிவமைக்க காரணமாக அதுக்கான சூழலை உருவாக்கி கொடுத்தது லார்க் பாஸ்கரன் அவர்கள் தான். அவருடைய கவிதைகளை நான் வந்து பெரும்பாலும் வந்து வடிவமைச்சிருக்கனே தவிர அது வந்து உள்ளே போய் படிக்கிற அளவுக்கான நேரம் வந்து எனக்கு, அதாவது டிசைன் பண்ணும் போது கிடைச்சதில்லை. சரி, வாழ்த்துரை சொல்ல கூப்பிட்ருக்காங்க, நம்ம ஏதாவது படித்தாகணுமே, நம்ம வந்து பேசி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு படிக்கும்போது தான் வந்து, ஓ, இவர் வந்து வேறு மாதிரியான ஒரு மனிதர், அவருக்குள்ளே இப்படியான ஒரு உலகம் இருக்குது, அந்த உலகத்துக்குள்ளே நம்ம ஒரு நம்மளுக்கிட்ட இப்படி பேசிகிட்டு இருக்காரு, ஆனால் அவர் பேசுகிறது வேற, எழுதுறது வேற, அவரோட உலகமே வேற அப்படின்றது அதுக்கப்புறம் தான் தெரிய ஆரம்பிச்சிச்சு. பெரும்பாலும் எல்லாம் பேசுனது வந்து அவருடைய இருத்தல் காரணமாக எக்ஸ்டென்ஷனலிசம் பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அவருடைய நினைவுகள் பற்றியான கவிதைகள் வந்து நிறைய இருக்குது. அவருடைய பாலிய கால நினைவுகள், பழைய நினைவுகளே வந்து கிட்டத்தட்ட ஒரு நிறைய கவிதைகள் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. இருத்தல் பற்றி பேசும்போது என்ன ஆகுதுன்னா, நான் நிறைய கவிஞர்களோட கவிதைகள் படித்ததில்லை. ஆனால் வந்து ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி எல்லா கவிதைகளுமே எனக்கு தோணுச்சு. என்னென்னா, ஒரு படிமம் சொல்லிக்கிட்டே வராது, அடுத்த படிமம், அந்த படிமத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி அடுத்த படிமம் தாவிடுறாரு. ஒரு கவிதைக்குள்ளாரே 4-5 படிமங்கள் இருக்கிறதால அதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமாக தனிப்பட்ட இதில் எனக்கு இருந்தது. ரொம்ப சிறந்த கவிதைகள், நிறைய கவிதைகள் அதில் இருந்தது. அதில் ஒரு 2 கவிதைகள் மட்டும் நேரம் காரணமாக நான் சொல்லிட்டு வாழ்த்து கூறி விடைபெறலான்னு இருக்கேன். கடைசி பெஞ்சில் அமர்ந்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு கவிதை தொகுப்பு. இப்போ வடலூர் ஆதிரை வந்து சொன்ன மாதிரி தான் முதல் தொகுப்பில் வந்து மொழி வந்து அந்த அளவுக்கு இலகுவாக இருந்த மாதிரி போக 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 வந்து மொழியோடைய இறுக்கங்கள் வந்து அதிகமாகிடுச்சு. அதாவது அவர் மொழியை வந்து விரயமாக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கவனத்தில் என்ன பண்ணுறாருன்னா, ரொம்ப வந்து சிக்கலான ஒரு மொழி வாக்கியங்களை போட்டு அதை உருவாக்குற துணிக்கு வந்துட்டார் அவர். இப்போ அவர் என்ன, நான் என்னோட தனிப்பட்ட இதில் அவருக்கு என்ன மாதிரியான சஜஷன் கொடுப்பேன்னா, நீங்கள் ஒரு சிறுகதையோ ஒரு நாவலோ எழுத ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த மொழியிலிருந்து கொஞ்சம் இலகுவாக்கி கவிதைகளை இன்னும் கொஞ்சம் எளிமையாக வந்து சொல்லலாமோ அப்படின்ற ஒரு ஒரு ஆலோசனை வந்து அண்ணனுக்கு வழங்கலான்னு இருக்கேன். ஏன்னா ரொம்ப புரிய மாட்டுது சில கவிதைகள்லாம் வந்து ஏன் எதுக்கு இப்படி எழுதுறாரு, ஈஸியாக சொல்லிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கடைசி பெஞ்சில் அமர்ந்திருக்கிறதுல வந்து ஒரு கவிதை பாருங்க, குலதெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை. தாத்தாவின் காலத்தில் 40 மாட்டு வண்டி படை சூழ பங்காளிகள் ஐயனார் கோவிலுக்கு சென்றதாக கேள்வி. அப்பாவின் ஞாபகத்தில் ஒரு லாரி இரண்டு டிராக்டரில் சென்று பொங்கல் வைத்து வழிபட்டதாக செய்தி. அண்ணன் சொன்னான், ஒரு மகேந்திரா வண்டியில் படையல் வைக்கச் சென்றோம். அடுத்த மகனின் புத்தியில் ஒரு காரில் சென்று கிடா வெட்டி சாராயம் வைத்து வேண்டுதலை நிறைவேற்றினோம். பேரன் சொல்கிறான், தனித்தனியாக குலதெய்வத்தை தரிசிக்க டூ வீலரில் செல்வது உசிதம். ஐயனார் மட்டும் எப்போதும் குதிரையில் வலம் வந்து காட்சி தருகிறார் காவல் தெய்வமாக. அதாவது தாத்தா காலத்துல எப்படி சொன்னாங்க அப்படின்னு இந்த இடத்துல எப்படி கவிஞனா அவர் மாறுறாரு அப்படின்னா, தாத்தா காலத்துல சென்றார்கள் இவர் சொல்லியிருந்தாருன்னா அது வந்து அந்த இடத்துல இருந்து இவர் அணுகிறதா பார்க்கலாம். சொன்னதாக கேள்வி, அப்பா காலத்தில் வழிபட்டதாக செய்தி, இது மாதிரி மூன்றாவது நபர்கள் சொல்றது மூலயமா ஒரு கவிதையை உருவாக்கி அதை ஒரு எளிமையா இருக்குது இந்த கவிதைகள்லாம் படிக்கும்போது. அதே மாதிரி நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை. இதெல்லாம் வந்து ஒரு இப்போ ஸ்கூலில் வந்து இவர் எந்த அளவுக்கான ஒரு பழைய ஞாபகங்களை ஒரு கவிதை மூலயமா கொண்டு வராரு அப்படின்றத ரொம்ப எளிமையாக இருந்தது படிக்கும்போது. என் பள்ளியில் திருட்டுத்தனமாக பறித்த பூவை இன்றும் பிலோமினா டீச்சர் ஞாபகப்படுத்துகிறார். பள்ளி தண்ணீர் தொட்டியில் நண்பனின் கண்ணீர் கலந்து 26 வருடம் ஆகியுள்ளன இன்னும் ஈரத்துடன். விளையாட்டு மைதானத்தில் ஏற்பட்ட காயத்தின் தோல் காய்ந்து கிடக்கிறது பூமியில். பழைய வாட்ச்மேன் தான் இன்னும் இருப்பதாக நுழைவாயிலில் நுழைகிறேன். மாதா கோயிலின் மணிச்சத்தம் ஒரு மணியை ஞாபகப்படுத்துகிறது. வெள்ளிக்கிழமை பிரேயரில் வாசித்த தினகரன் பேப்பர் செய்திகள் வேறு வடிவமாக இன்றும் வாசித்தபடி. மேரி டீச்சரும் ஜூலி டீச்சரும் கனவில் வந்து ஒப்பாரி வைக்கிறார்கள் பள்ளிக்கூட சுவர் விழுந்து இறந்த பிள்ளைகளை நினைத்து. அன்று நட்டு வைத்த சோப்புக்காய் மரம் பல உறவுகளை இணைத்து ஒரு உசுரை காவு வாங்கி இருக்கிறது. என் கண்களில் கண்ணீர் சேமிக்கிறேன் மீதமிருக்கிற நிகழ்வுகளை நினைத்து அழுவதற்காக. ஒரு ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஒரு நினைவுகளை இந்த டீச்சர், பூ, ஃப்ரெண்ட்ஸு, அந்த அத்தனை வருடம் கழிச்சும் ஒரு ஸ்கூலுக்குள்ளே நுழையும் போது எந்த மாதிரியான நினைவுகள் இருக்குது அப்படின்றதுல அழகிய படிமங்களாக எழுதிட்டு வந்த லார்க் பாஸ்கரன் போக போக என்ன ஆகிறாருன்னா அவள் நாம சங்கீர்த்தனா உச்சகட்டத்துக்கு போயிடுறாரு. ஒன்றுமே புரிய மாட்டுது. இவருடைய புலம்பல்கள் வந்து அது சரியானதா அல்லது இந்த புலம்பல்களை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணுமா? நிறைய பேர் சொன்னாங்க எடிட்டர் தேவை, எடிட்டர் தேவை. இவரே எடிட் பண்ணாலே அது வந்து ஓரளவுக்கு வந்து படித்து பார்த்தாலே இது குழப்பமா இருக்கு, இன்னொரு டைம் திருத்தி எழுதலாமோ அப்படின்ற ஒரு தோணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மிக எளிமையான கவிதைகள் தொடர்ந்து எழுத வேண்டும். கவிதை பரப்பில் மட்டும் இல்லாமல் சிறுகதைகள், நாவல், இன்னும் மொழி சார்ந்து என்னென்ன இருக்கோ அது எல்லாத்துலேயுமே அண்ணன் தடம் பதிக்க வேண்டும் என்று வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.